வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் பிரவீன்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் மாலை நேர புரட்சிகர வணக்கம். நம்ம பெரும்பாலான மக்களுடைய நினைப்பு எப்படி இருக்குன்னா, அந்த பதவிகளை பற்றி அவங்ககிட்ட போயிட்டு கவுன்சிலருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ரோடு போடுறது, சாக்கடை கட்டுறது, பைப்லைன் போட்டு தண்ணி கொடுக்கறது அப்படின்வாங்க. சரி, அப்போ எம்எல்ஏவோட வேலை என்ன அப்படின்னா, ஆ அதுவும் ரோடு போடுறது, சாக்கடை கட்டுறது, பைப்லைன் போடுறது அப்படின்வாங்க. சரி, எம்பியோட வேலை என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கும் அதே தான் சொல்லுவாங்க, ரோடு போடுறது, சாக்கடை கட்டுறது, பைப்லைன் போட்டு தண்ணி கொடுக்கறது அப்படின்னு. இங்க பெரும்பாலான மக்களுடைய நினைப்பு அப்படிதான் இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரியான வேலைகளை தான் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதே நினைப்போட தான் பாராளுமன்றத்துக்கு போயிருக்காரு. அதாவது நீங்கள் மிகப்பெரிய அளவுல மிகப்பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு அனுப்புனீங்களே, தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல, அந்த வேலுச்சாமி அவர்களும் பாராளுமன்றத்துக்கு அதே நினைப்போட தான் போயிருக்காரு. அவருக்கும் அவருடைய பணி என்னன்னு தெரியல. அங்க போயிட்டு அவர் வைத்த கோரிக்கைகள் என்ன தெரியுமா? அங்க இது திண்டுக்கல் ஜங்ஷன்ல வந்து விரைவு ரயில் வந்து நிப்பாட்டணும், மத்திய அரசு இப்போ கொண்டு வந்திருக்காங்கல்ல, அந்த விரைவு ரயிலை நிப்பாட்டணும், பழனிக்கு ரோப் கார் போடணும், கொடரோட்ல வந்து விரைவு ரயிலை நிப்பாட்டணும், இது மாதிரியான விஷயங்களையே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். இந்த மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்ன? நம்ம வந்து இருக்கிறது ஒரு பாராளுமன்றம், இந்த பாராளுமன்றத்தில் நம்ம தேசிய இனத்தினுடைய உரிமைகளை எப்படி மீட்டெடுப்பது, இது குறித்து அவர் எதுவுமே பேசல. அது மாதிரி எந்த இடத்துலயும் அவர் பேசினதா நான் பார்க்கவும் இல்லை. அவங்க பார்த்தது ரெண்டு வேலை, ஒண்ணு இந்த ரோப் கார் போட்டு ட்ரெயினை நிப்பாட்டி இதை பத்தி பேசினாரு, இல்லைன்னா கனிமொழி பேசும்போது பெஞ்சை தட்டினாரு. இந்த ஒரு வேலையில மட்டும்தான் அவர் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நீங்க போயிட்டு ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு தேசிய இனத்தின் ஒரு உறுப்பினராக நீங்க போயிருக்கீங்க, அங்க போய் நீங்க என்ன கேட்டிருக்கணும்? ட்ரெயினை நிப்பாட்டு அப்படின்னு கேட்டிருக்கூடாது. தமிழ்நாட்டில் உள்ள இருக்கக்கூடிய ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத வேலைகளை நீங்க தமிழர்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கணும். இதை அவர் கேட்டாரானா கேட்கவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய அஞ்சல் துறையில் இருக்கக்கூடிய பொது அனைத்து வேலைகளையும் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கொடுக்கணும், தொண்ணூறு சதவீத வேலைகளை தமிழருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கேட்கவே இல்லை. இது மாதிரியான எந்த விதமான நியாயமான கோரிக்கையிலும் வைக்காம வெறுமனே இந்த மாதிரி ரோடு போடுறேன், அந்த பாலகிருஷ்ணபுரத்தை பாலத்தை நின்று சீக்கிரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர்களுடைய அறிவு இந்த அளவுல தான் இருக்கு. உண்மையிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் என்னென்ன கேள்விகளை கேட்டிருக்கணும் தெரியுமா? நீங்க வந்து மருத்துவக் கல்லூரிகளை பற்றி கேட்டீங்க, ஆனா ஏன் நீட் தேர்வை பத்தி நீங்க கேட்கவே இல்லைங்க? நீட் நீட் தேர்வு ஏன் இங்க கொண்டு வந்தீங்க? அதனால எங்களுடைய மாணவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது, நாங்க இவ்வளவு தூரம் செலவு பண்ணி நீட் மருத்துவமனைகளை மருத்துவமனையிலும் மருத்துவ கல்லூரியிலும் கட்டுறோம், ஆனா நீங்க யாரோ ஒருத்தர் வந்து படிக்கிறதுக்கு எங்களுடைய உழைப்பை ஏன் சுரண்டுறீங்கன்னு கேட்கணும். அது குறித்தான கேள்விகளை அவங்க கேட்கல. இங்க இருந்து நிறைய வந்து வரிகளை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பொறு பொத்தா முதல்ல பேசுறாங்க. சரி, வரிகள் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போயிடுறீங்க, ஆனா இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய வேலை வாய்ப்புகள் நீங்க தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னா அதையும் கொடுக்கறதில்ல, அது ஏன் நீங்க கொடுக்கறதில்ல அது குறித்தான கேள்விகளையும் அவங்க கேட்கல. இந்த மாதிரியான தேசிய இனங்களுடைய உரிமைகளை பற்றி பேசாமல் வெறுமனே வந்து ஏதோ ஒரு கவுன்சிலர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி தான் போய் அங்க பாராளுமன்றத்திலும் பேசிக் கொண்டிருந்தார்.
சரி, இப்ப நீங்க அவங்க பேசாத நீங்க என்னத்தை போய் இங்க பேசிடுவீங்க? இப்ப எங்க அக்கா இருக்காங்க நிரஞ்சன் அவர்கள், இவங்களுக்கு வந்து நாங்க வந்து வாக்கு செலுத்தினா இவங்க அங்க பாராளுமன்றத்துக்கு போய் அப்படி என்னத்தை பேசிடுவாங்க? அவங்க பேசாத விஷயங்களை நீங்க என்னத்தை கேட்டுருவீங்க? நீங்க பெற்றுத்தரக்கூடிய உரிமைகள் என்ன இருக்கும்னா, இங்க தமிழர் என்ற தேசிய இனத்துக்கு பெறுவதற்கும் கேட்பதற்குமான உரிமைகள் இங்க நிறையவே இருக்கு. இந்தியா என்பது ஒரு நாடு கிடையாது, அது ஒன்றியம். இங்க பல தேசிய இனங்கள் இருக்கு. பல தேசிய இனங்களுடைய ஒரு கூட்டாட்சி தான் இந்தியா. அப்படியான ஒரு பாராளுமன்றத்துல நம்மளுடைய அனைத்து தேசிய இனங்களின் முன்னில் நம்மளுடைய தேசிய இனங்களுக்கான உரிமையை கேட்கணும். அவங்க தான் உண்மையான பாராளுமன்ற உறுப்பினர். இங்க கேட்கறதுக்கு என்ன இருக்கு? எங்களுடைய கலாச்சாரம், மொழி, பண்பாடு இதுகளை பாதுகாப்பதற்கான சுயநிர்ணய உரிமையை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கலாம். இப்ப கல்வி வந்து பொதுப்பட்டியல இருக்கு, அதை மாநில பட்டியலுக்கு பாத்துங்க. ஏன்னா இங்க ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு தாய்மொழி இருக்கு. எங்களுடைய தாய்மொழியில எங்களுக்கான கல்வி திட்டத்தை நாங்க வகுத்துக்கிறோம். நீ நீட்டுன்னு கொண்டு வந்து எங்களுடைய உரிமையை பறிச்சுக்கிட்டு இருக்க, நீங்க தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி வந்து எங்களுடைய உரிமையை பறிச்சுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வேணாம். கல்வி அந்தந்த மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடு. இப்ப எப்படி நம்ம ஒரு நீண்ட நாட்களா வந்து திராவிட கட்சிகள் பேசிக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, நான் இங்க வந்து மாநில சுயாட்சி மத்தியில கூட்டாட்சின்னு, அது வந்து பேசுறதுக்காக மட்டும்தான், அதாவது உங்க ஒரு சொல்லாடலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறாங்க தவிர இன்று வரைக்கும் உண்மையாக அந்த மாதிரி அவங்க பேசி நாங்க பார்த்ததே கிடையாது. ஏன்னா இவங்க நியாயப்படி எப்படி போய் கேட்கணும்னா, இன்று வரைக்கும் இந்த தேசிய கட்சிகளை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்கல்ல, இவங்க நியாயப்படி எப்படியான கோரிக்கைகளை அவங்க முன்னாடி வச்சிருக்கணும்னா, நீங்க வந்து வெளியுறவு கொள்கை, இந்த நாணயம் அச்சிடுதல், ராணுவம், இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க வச்சுக்கோங்க, மற்றபடி அந்தந்த உரிமைகளை அந்தந்த மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுங்க, நாங்க அந்தந்த தேசிய இனங்கள் எங்களை நாங்க ஆண்டு கொள்கிறோம், இப்படிதான் அவங்க பேசியிருக்கணும். ஆனா இன்று வரைக்கும் அந்த மாதிரியான கோரிக்கைகளை இவங்களை வைத்து பார்த்ததே கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய எம்பிக்கள் முதன்மையாக இந்த கோரிக்கையில தான் முன் வைப்பாங்க. எங்களுடைய மாநில உரிமையை நாங்களே நிர்ணயித்துக் கொள்கிறோம், நீ வந்துட்டு இடையில நாட்டாமத்தனம் பண்ணாத, இதைத்தான் அவங்க பேசியிருக்க வேண்டும். ஆனா அது குறித்தான விஷயங்களை அவர்கள் பேசாம ஏதோ இந்த கவுன்சிலர் பேசுற மாதிரி எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க, குழாய் போட்டு கொடுங்க, இந்த மாதிரியான அற்பத்தனமான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்காரு. இவர் பழனிக்கு ரோப்கார் கேட்கிறாருல, இந்த ரோப்கார் வந்து எதுக்கு? சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு. ஆனா அது பழனி டு கொடைக்கானல். ஆனா அந்த கொடைக்கானல்ல நீண்ட நாட்களாக, நான் ஒரு ஆண்டுகளுக்கு மேல அங்க வேலை பார்த்தேன், நீண்ட நாட்களாக இன்றும் அடிப்படை வசதிகள் இல்லாம, சாலைகள் இல்லாம, சுகாதார பாது சுகாதாரமான சூழல் இல்லாம, போதிய கல்வி அறிவு இல்லாம நீண்ட நாட்களாக அந்த மண்ணின் மக்கள் அங்க வாழ்ந்துகிட்டே இருக்கான். அவனுக்கு இன்று வரைக்கும் அடிப்படை வசதிகள் போய் சேரல, இன்னும் சரியா மின்சாரம் போய் சேரல. அதை கட்டமைக்கிறதுக்கு நீங்க என்ன பேச போறீங்க? ஏங்க இந்த மாதிரி மலைவாழ் மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அங்க செய்து வரணும், நீங்க மத்திய அரசு எங்களுக்கு நிதி ஒதுக்குங்க அந்த மாதிரி கேட்கல. ரோப் கார் போட்டு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ரோப் கார் யாருக்கு? சுற்றுலா பயணிக்கு. சுற்றுலா பயணி சந்தோஷமா வந்துட்டு போயிருவான், அங்கேயே காலங்காலமா வாழ்றவன் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்? இந்த என் பாலம் கட்டணுமா அப்படின்னு வந்து நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த பாலம், இந்த சாலை, இதெல்லாம் சதி நீங்க மத்திய அரசு கேட்கறீங்க. நீண்ட நாட்களாகவே இங்கேயே வந்து திமுகவை சார்ந்த எத்தனையோ அமைச்சர் அமைச்சர்கள் இருக்காங்க, ரெண்டு அமைச்சர் இருக்காங்க நம்ம அதுல. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய வேலை என்ன? இங்க கிராமப்புற சாலைகள் சரியா இருக்கா? இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைவே பூரா நல்லா இருக்கா? அதை மேம்படுத்துவதற்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அல்லது இந்த தேசிய நெடுஞ்சாலைகள்ல நீண்ட நாட்களா வந்து எப் நம்ம தேசிய நெடுஞ்சாலை போட்டானுங்க, போட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம டோல்கேட்ல பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளவு ஆண்டுக்கு அந்த பணத்தை கட்டணும்? யாருக்கு அந்த பணம் போகுது? எவ்வளவு அந்த அவங்க போட்ட காசை எடுத்துட்டாங்களா, இல்ல மேற்கொண்டு அவங்க வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? இந்த மாதிரியான கேள்விகளை நீங்க அங்க போய் கேட்கவே இல்லை. எவ்வளவு டோல்கேட் இருக்கு, நாங்களும் பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம், போறப்ப வரப்ப பணம் கட்டிட்டே போறோம். இது குறித்தான கேள்விகளை அங்க எழுப்பவே இல்லை. இந்த மாதிரி எந்த விதமான நியாயமான கோரிக்கையிலுமே எழுப்பாம ஏன் எதுக்கு அங்க போய் நம்ம இருக்கோம்ன்றதே தெரியாம இருந்தாரு நம்ம வேலுசாமி அவர்கள், அவரைத்தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கீங்க. ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. உடனே நீங்க நினைக்கலாம் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடலாம்ப்பா, உங்களுக்கு ஓட்டு போட்டா என்ன ஆகுது? நீங்க ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, கட்சி ஒவ்வொரு முறையும் ஜெயிச்சிச்சு, ஆனா ஒவ்வொரு முறையும் நீங்கள் தோற்றுக்கொண்டு தான் இருந்தீங்க, உங்களுடைய கோரிக்கைகள் தோற்றுக்கொண்டே தான் இருந்தது. சரிப்பா நீங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுறோம், அவங்க போய் அங்க என்ன பண்ணிடுவாங்க என்ன பேசிடுவாங்க அப்படிலாம் நீங்க வந்து ரொம்ப சந்தேகப்பட வேணாம். ஏன்னா நீங்க பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று அனுப்புனாங்கல்ல, அவரே அங்க தண்டமா தான் உட்கார்ந்திருந்தார். ஒரு கேள்விக்கும் அவங்க பதில் சொல்ல ஒரு கேள்வியும் அவங்க சரியா கேட்கவே இல்லை, வெறும் தண்டமா தான் உட்கார்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம படித்த பட்டதாரியான அக்கா நிரஞ்சனா அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க, ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா இங்க ஒரு மாற்றம் வரும். அதற்கான மாற்றத்தை வந்து இந்த முதல் படியா நீங்க இந்த பகுதியிலிருந்தே நம்ம கொண்டு ஒரு பெண் வேட்பாளர் நம்ம முதல் முறையா வந்து சட்டம் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம் அப்படின்றத என்னுடைய வேண்டுகோளா இருக்கு. மாற்றம் என்பதே நிலையானது, அந்த மாற்றத்தை நீங்க வந்து ஒரு முதல் தடவை கொண்டு வாங்க அப்படின்னு தான் இந்த ஒட்டன்சத்திரம் பகுதி மக்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் வெல்லப்போரான் விவசாயி, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.